அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். பெண்களாக இருக்கட்டும் இல்லை ஆண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இப்போ இருக்கிற ஒரே பிரச்சனை முடி கொட்டுறது தாங்க. அதுக்கும் சரி, இல்லை முகம் டல்லாக இருந்தாலும் சரி, இது ஒன்றே ஒன்று சாப்பிட்டா போதுங்க. டெய்லி சாப்பிட்டுட்டு வாங்க, எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு சொல்யூஷனும் கொடுக்குங்க. இது நான் கன்சீவாக இருக்கும் போது டாக்டர் சொன்ன ஒரு டிப்பு தாங்க இது. அதாவது தேன் நெல்லிக்காய் டெய்லி ஒன்று சாப்பிட்டுட்டு வாங்கன்னு நான் கன்சீவாக இருக்கும்போது டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தேர்ட் பேபின்றனால நல்லா வீக்காக இருப்பல்ல, அதனால் டாக்டர் வந்து டெ டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்கன்னாங்க. அது இருந்தாலும் எனக்கு அந்த அளவுக்கு அந்த புளிப்பு பிடிக்காது. அதனால் தேன் நெல்லிக்காவை சாப்பிட ஆரம்பித்தேன். நல்லா ரத்த விருத்தியும் இருந்துச்சுங்க. நல்ல உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். கை கால் குடைச்சல் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இந்த நெல்லிக்காய் தாங்க. இந்த நெல்லிக்காவை உங்களுக்கு எப்படி வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் இதை நம்ம ஒரு டேஸ்டியாக எப்படி சாப்பிட்லான்றது தான் நான் பார்க்க போகிறேன். வாங்க, ஃபஸ்ட்டு இதுக்கு நல்லா ஒரு கிலோ நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். அதை நான் அந்த மாதிரி டபுள் பாயில் மெத்தடில் வேக வச்சிட்டோமா. அதுக்கு ரெண்டு கப்பு போல் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அந்த ரெண்டு கப்புன்னா நானூறு கிராம் அளவுக்கு பார்த்தாக்கா நானூறு கிராம் கிட்ட நாட்டு சர்க்கரை கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வைக்கிறேன். நீங்கள் ஓவர் குக் பண்ண வேணாம். லைட்டாக இந்த மாதிரி மெல்ட் ஆகினாலே போதும், உடனே ஒரு கம்பி பாகம் வந்துருங்க. இங்கே பாருங்கள், அழகாக நுரைச்சி வருதா? ரொம்ப முருவ விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நுரைச்சி வரும்போது நீங்கள் கையில் தொட்டு பார்த்தாலே ஒரு கம்பி பாகு வந்துடும். இந்த பதம் போதுங்க. நீங்கள் வேக வச்சு நல்லா வடித்து வச்சுருக்கணும். ரொம்ப ஈரமாகவே இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். அந்த அந்த நெல்லிக்காவை அப்படியே நீங்கள் இந்த பாகுல போட்டுருங்க. போட்டு இப்போ இதை நீங்கள் எப்போ செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மதியானம் இல்லைன்னா ஈவினிங் போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்போ தான் ப்ராப்பரான டைமிங்காக இருக்கும். அப்போ அந்த இந்த மாதிரி இதை செஞ்சு நீங்கள் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுருங்க. இதை ஆறுனக்கப்புறம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா ஜில்லுன்னு ஆறிடணும். ஈ அதாவது வேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி ஆறினோடனே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் அப்படியே ஊறட்டுங்க. அதை அப்படியே கூட நீங்கள் கண்டெய்னரில் போட்டு சாப்பிட்லாம். ஆனால் அதை நீங்கள் மறுநாள் பார்க்கும்போது நல்லா தண்ணி விட்டு ஒரு ஜூஸி போல் தெரியுங்க. அந்த ஜூஸியை நீங்கள் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு கூட இதை நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லைன்னா வெளியிலையோ கூட வச்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், நான் அதை எடுத்து தனியாக அந்த லிக்யூட்லேருந்து எடுத்துட்டு நான் வெயிலில் மூணு நாள் காய வச்சு காய வச்சு ஈவினிங்கில் அதை எடுத்து திருப்பி அதே லிக்யூடில் போட்டுப்பேன். இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் செஞ்சுருக்கிறேன். ஒரு மூணு நாள் போல் வெயிலில் காய வச்சு காய வச்சு எடுத்து நான் ஈவினிங்கில் இந்த மாதிரி அந்த லிக்யூட் எடுத்து சிரப் எடுத்து ஊற்றிப்பேன். அதை மூணாவது நாளுக்கு அப்புறம் ரெண்டு நாள் நல்லா காய விட்டுருங்க. நல்லா இதை மாதிரி சுருங்கி வந்திருக்கும். இது எதுக்காக நான் இப்படி செய்கிறேன்னா, கொஞ்ச நாள் வச்சு சாப்பிடணுன்றதுக்காக நான் இதை மாதிரி செஞ்சேன். ரொம்ப சீப்பாக வாங்கிட்டு வந்தேன். ஐம்பது ரூபாய்க்கு திண்டுக்கலுக்கு போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்தது. நல்லா சீப்பாக இருந்தனால ஒரு கேஜி வாங்கிட்டு வந்தேன். அதை நல்லா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும் போது இந்த மாதிரி வாங்கி செஞ்சு வச்சுக்கோங்க. இது நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப காய வைக்காமல் நீங்கள் அப்பப்போ சாப்பிடணுன்னாலும் நீங்கள் நான் ஃபஸ்ட்டு சொன்னல அந்த பதத்துக்கே எடுத்து வச்சு அப்படியே ட்ரை பண்ணி அப்படியே கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாக்கா நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதுவே நீங்கள் ஃபங்கஸ் வராமல் பாதுகாக்கணுன்னா நீங்கள் காத்தோட்டமாக வச்சு அப்பப்போ நம்ம ஊறுகாவை கொஞ்ச நாள் எடுத்து வெயிலில் வைப்போம்ல, அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வினிகர் சேர்த்து தான் ஆகணும். நாம் இந்த மாதிரி ப்ராசஸர்லாம் எதுவும் போடாமல் நம்ம இயற்கையான முறையில் சாப்பிடணுன்னா இதே ஒரே வழிதாங்க. இந்த மாதிரி நல்லா காய வச்சு ஊறுகாய் மாதிரி பண்ணிக்கிறது தான். இந்த மாதிரி ட்ரை வத்தல் மாதிரி ஆயிக்கிச்சு பாருங்கள். இது மூணு நாள் வந்து சோக் பண்ணி சோக் பண்ணி காய வச்சேன். அப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் வெறும் ட்ரை மட்டும் எடுத்து காய வச்சு அந்த சிரப்பை எடுத்து ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். அந்த சிரப்பை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்றது இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். இப்போ இது ரெண்டு பாட்டில் தான் வந்துச்சு. ஒன் கேஜ் செஞ்சது இந்த ரெண்டே பாட்டில் தான் வந்துச்சு. அழகாக இந்த ரெண்டு பாட்டில் ட்ரை பாட்டிலை எடுத்து இதை நீங்கள் நல்லா ஃபில் பண்ணிக்கிங்க. ரெண்டுத்துலேயும் ஃபில் பண்ணிக்கிட்டு இப்போ ஹனி போடுறோன்னு வச்சுக்கோங்க. ஹனி ஒன்றும் அப்படியே முழுசாக ஊற்றணும்னு அவசியமே இல்லைங்க. அதை நம்ம கொஞ்சம் லைட்டாக மேலே அப்ளை ஆகிற அளவுக்கு போட்டால் போதும். இதை நீங்கள் சாப்பிடும் போது ரொம்ப திகட்டவும் திகட்டாது. சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம், பயப்படாமல் சாப்பிட்லாம், ஒன்றும் பயம் தேவையில்லை. ஒன்று ஒன்று தான் சாப்பிட போகிறோம். அதை மாதிரி வந்து
மெட்டபாலிசத்தை அதிகரித்து சர்க்கரை வியாதியும் கண்ட்ரோல் பண்ணுது.
நல்ல உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக தருங்க. இப்போ இதை நீங்கள் ஹனியில் வந்து இந்த மாதிரி ஊறும் போது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்பலாம் ஊற்ற தேவையில்லை. நான் பாருங்கள் இப்படி ஊற்றிருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். இதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தண்ணி விடுறதெல்லாம் விடாதுங்க. இந்த ஹனி மட்டும்தான் ட்ரையான இருக்கிறதில்ல. இந்த ஹனியை போட்டு அப்பப்போ நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் சாப்பிடும் போதெல்லாம் ஒரு குலுக்கு குலுக்கி எடுத்து ஒரு நல்லா ஒரு ஃபோக்கு வச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு அதை அப்படியே வச்சுருங்க. இல்லை அதிலே ஒரு ஃபோக்கு போட்டு வச்சாலும் வச்சுக்கோங்க. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க டேபிள்லேயே வச்சுருங்க. குழந்தைங்க போகும்போது வரும்போதெல்லாம் எடுத்து சாப்பிடும். குழந்தைங்களுக்கு எல்லா டே எல்லா ஸ்ட்ரென்த்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இது வந்துங்க இப்போ நீங்கள் சுகரை போட்டு கூட நீங்கள் ட்ரையாக சாக்லேட் மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு கூட அனுப்பிச்சி விட்லாங்க. நான் இது பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்காக தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதாவது ரொம்ப உடல் அசதியாக இருக்குதுல்ல, இப்போ நான் ஒரு வேலை செஞ்சேன்னா அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்தேன்னா அப்படியே மயக்கமாக வருங்க. அது இது கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது நான் வந்து இப்போ செஞ்சது இல்லைங்க, நான் கன்சீவாக இருக்கும் போது செஞ்சு பார்த்தது தான். அப்போ இருந்த ஹெல்த்து கூட இப்போ எனக்கு இல்லைங்க. அப்போ தான் நான் யோசித்து பார்த்தேன், என்ன நம்ம சாப்பிட்டோன்னு. அப்புறமா தான் நினப்பு வந்துச்சு, இதுதான் சாப்பிட்டேன். அப்புறம் இன்னும் ஒரு பீட்ரூட் ஜூஸு ஒன்று குடித்தேன். அது நாம் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அந்த பீட்ரூட் ஜூஸுமே நல்லா உங்களுக்கு ரத்த சோகை இல்லாத இருக்கிறதுக்கும் இருக்கிறவங்களுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நம்மளுக்கு உட்காந்து எழுந்திரிக்கும் போது ஒரு மயக்கம் மாதிரி வரும் பாருங்கள். அந்த மயக்கமும் இல்லாமல் நான் கன்சீவாக இருக்கும் போது இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ எல்லாமே வந்துருச்சு. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷை செஞ்சு வச்சுட்டு சாப்பிடுங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். இன்னொரு வேளை சந்திக்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.